الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. الله يبسط الرزق لمن يشاء ويقدر. அல்லாஹ் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வளமாகவும் சுருக்கமாகவும் வழங்குகின்றான். வஃபரிஹு பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையை கொண்டு அவர்கள் சந்தோஷமடைகின்றார்கள். வமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா மதா. இந்த உலக வாழ்க்கை என்பது மறுமையை கவனித்து ஒரு அற்ப சுகமே தவிர வேறொன்றும் இல்லை என்று 13வது அத்தியாயத்துடைய 26வது இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதுக்கு முந்தைய அந்த வசனங்களில் சொல்லும் பொழுது இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்களை இரு கூறாக பிரித்து, ஒரு பிரிவினர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு குர்ஆனை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு பிரிவினர், அவர்களுக்குண்டான நற்குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், வெறுமனே பெயரளவுக்கு முஸ்லீமாக இல்லாமல் அந்த முஸ்லீம் என்று சொன்னால் அவர்களுக்குண்டான பண்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு 6 பண்புகளை அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதே நேரத்திலே குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஏக இறைவனாகிய ஒரு இறைவனை நம்பாத மக்களுடைய அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கின்றது என்ற அவர்களுக்குண்டான அந்த குணங்களையும் குறிப்பிட்டு விட்டு, அடுத்ததாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லும் பொழுது ஒரு செய்தியை அல்லாஹ் வைக்குகின்றான். ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரே இறைவனை நம்புகின்றார், சரியாக நடக்குகின்றார், உண்மையை பேசுகின்றார், வாக்குக்கு மாறு செய்வதில்லை, தொழுகையுடைய விஷயத்திலே கவனமாக இருக்கின்றார், ஜக்காத்துடைய விஷயங்களில் மற்றும் ஈமானுடைய அத்தனை அம்சங்களிலும் சரியாக ஒரு மனிதன் நடந்து கொண்டிருக்கின்றார். அதனால் அல்லாஹ் இந்த உலகத்திலே அந்த மனிதனுக்கு விசாலமான வாழ்க்கையை வழங்க வேண்டுமா? அதுக்கு தான் அல்லாஹ் இங்கே பதில் சொல்கின்றான். அதை போன்று ஒரு மனிதன் தீய மனிதனாக வாழ்கின்றான், அவரிடத்தில் எந்த நற்குணமும் இல்லை, எல்லாம் மாற்றம், வாக்குக்கு மாற்றம், சொன்னால் அந்த வாக்கை நிறைவேற்றுவதில்லை, ஏமாற்றுத்தனமான வாழ்க்கை, ஈமானிலே வந்து சரியான ஈமான் இல்லை, அல்லது இறைவனை மறுக்கக்கூடியவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட உள்ள மனிதனுடைய வாழ்க்கை மிக கஷ்டத்துக்குரியதாக இருக்குமா? கடவுளை நம்பியவனுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் கடவுளை நம்பாதவனுடைய வாழ்க்கை மிக மோசமாகவும் இருக்க வேண்டுமா என்றால் அந்த மாதிரியான எந்த ஒரு திட்டமும் நீங்கள் தீட்டி விடாதீர்கள். நாம் அல்லாஹ்வை தொழுகிறோம், கரெக்டா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், நம்மளை ஏன் அல்லாஹ் சிரமப்படுத்துகின்றான், கஷ்டப்படுத்துகின்றான் என்றெல்லாம் நாம் நினைக்கின்றோம் அல்லவா? அதற்கு தான் அல்லாஹ் இங்கே விடை சொல்கின்றான்.
இரண்டு மனிதர்களுடைய இரண்டு பிரிவினர், ஒரு பிரிவினர் இறைவனை நம்பியவர்கள், நற்குணம் உள்ளவர்கள், அவரிடத்தில் எல்லா விதமான அழகிய பண்பும் என்ன செய்கின்றது, இருக்கின்றது. இன்னொரு பிரிவினர் இறைவனை மறுக்கின்றார்கள், அவனுக்கு கொடுத்த வாழ்வாதாரத்தை கொண்டு நன்றி செலுத்துவதில்லை, எதுவும் செய்வதில்லை, அவனுக்கு மாறு செய்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்ன செய்கின்றார்கள், துரோகம் செய்கின்றார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, யார் இறைவனை ஏற்றிருக்கின்றார்களோ, ஏக இறைவனை நம்புகின்றார்களோ, அவருக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் தான் அரசியலே அமர்கின்றார்கள். உலகத்திலே அப்படித்தான் நடக்கின்றது. ஆனால் வாழ்க்கையை பார்த்தால் எப்படி இருக்கின்றது? முஸ்லிம்கள் கஷ்டப்படுறாங்க. அதற்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பா கண்ட்ரியை பாருங்க, வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கின்றார்கள்? நாங்கெல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதெல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல உங்களுடைய வாழ்வாதாரத்தை வைத்துக் கொண்டு இறைவனை முடிவு செய்யாதீர்கள். இந்த உலகத்தில் உங்களுக்கு நல்லவனோ கெட்டவனோ அது வேறு விஷயம். ஆனால் நான் சிலருக்கு என்ன செய்யணும், அல்லாஹ் யபுசுத்து ரிஸ்க லிமன் யஷா, நாடியவர்களுக்கு வளமான வாழ்க்கையை வழங்கி விடுவேன், வசதியான வாழ்க்கையை கொடுப்பேன், ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுப்பேன். வயக்திர், நாடியவர்களுக்கு சுருக்கமாக கொடுப்பேன். இப்ப நம்ம உலகத்துல பார்க்கிறோம், அல்லாஹுவை நம்பியவர்கள் சரியாக நடக்கக்கூடியவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கின்றது. எத்தனை பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? வளமாக இருக்கின்றது. கார் இருக்கும், பங்களா இருக்கும், நேர்மையாகவும் இருப்பார்கள், நல்ல முறையிலும் இருப்பார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிந்து விட்டான், நம்ம இனிமேல் எது வேணாலும் செய்யலாம் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அதே போன்று அல்லாஹ்வை நம்பியவர்கள் நேர்மையாக நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சிரமத்தையும் தருவான், அல்லாஹ் கஷ்டத்தையும் என்ன செய்வான், கொடுப்பான். அப்ப அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டான் என்றும் நினைத்து விடக்கூடாது. அதே போன்று காபிர்களாக இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கை வளமாக இருக்கின்றது, ஆகினால் கடவுள் நம்மின் மீது என்ன செய்து விட்டான், அருள் பொழிந்து விட்டான், கடவுள் நம்மை நேசித்து விட்டான், நமக்கு இறைவனுடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது என்ற திட்டமும் நீங்கள் தீட்டி விடாதீர்கள். அதெல்லாம் இந்த உலகத்திலே நாம் என்ன செய்திருக்கின்றோம்? குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லும் போது அழகான ஒரு வசனத்தை சொல்கின்றான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், அவருடைய வாழ்க்கையை நாம தான் பங்கு வைத்து தந்திருக்கின்றோம். யாரு எப்படி வசதியா வாழ்வது, வசதி இல்லாமல் வாழ்வது, சிரமத்தோடு வாழ்வது, சிரமம் இல்லாமல் வாழ்வது, இதெல்லாம் நாம ஏற்படுத்திய திட்டமாகும். ஆகையினால் உங்களுடைய வாழ்வாதாரத்தை வைத்துக் கொண்டு எதை முடிவு செய்யக்கூடாது? அந்த அல்லாஹ்வை முடிவு செய்யக்கூடாது. நீங்க நேர்மையாக இருக்கணும். அல்லாஹ்வை நம்பியவர்கள் எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும், உண்மையாக நடக்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் சில மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? நாங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், வஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்தை கொண்டு சந்தோஷம் அடைகின்றார்கள்.
அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குதுல, இறைவனுடைய பார்வையில மிக அற்பமான வாழ்க்கை, மிக மிக கேவலமான ஒரு வாழ்க்கை. கொசுவுடைய ரெக்கைக்கு கூட நீங்க இந்த உலகத்திலே அந்த அனுபவிக்கின்ற இன்பங்கள் இருக்குது, ஆடம்பரமான இன்பங்கள், எதை இந்த உலகத்திலே ஆடம்பரம் என்றும் இன்பங்கள் என்றும் நினைக்கின்றீர்கள், அந்த வாழ்க்கை கொசுவுடைய ரெக்கையை விட அல்லாஹ்வுடைய பார்வையில் மிக அற்பமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி முஸ்லிமிலே வருகின்றது. 5664வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் என்ன செய்கின்றார், அப்படியே நடந்து போய்கிட்டாங்க, சஹாபாக்கள் பின்தொடர்றாங்க. ஒரு செத்த ஆடு கீழே கிடக்குது. அந்த ஆடு காது சிறுத்த ஒரு ஆடு. அந்த ஆட்டை என்ன செய்கின்றார், இப்படி தூக்குகின்றார், அந்த காதை பிடிச்சி தூக்குறாங்க. அப்பொழுது கேட்கின்றார்கள், இந்த ஆட்டை விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் சில தீனாருக்கு வாங்கக்கூடிய யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஆடு உயிரா இருந்தா கூட நாங்க வாங்க மாட்டோம், ஏன்னா காது சிறுத்தது, இது அவ்வளவு கேவலமான ஒண்ணு, இதுக்கு மதிப்பே இல்லை, இதை போய் அதுக்கு செத்து வேற போய்விட்டது, இதை எப்படி நாங்கள் அந்த சில தீனாருக்கு வாங்குவோம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வல்லாஹி லித்துன்யா அஹ்வன் அலல்லாஹி மின் ஹாதா. இதை விட அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் ரொம்ப அற்பமான பொருள். அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலகத்துடைய செல்வம், செல்வாக்கு, பதவி, காசு, பணம், அதிகாரம் எல்லாம் அல்லாஹ்வுடைய பார்வையில் என்னது, இந்த செத்த ஆட்டை விட கேவலம்தான் என்று சொன்னார்கள். ஆகையினால் நாம் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி நாம் அவனுக்கு என்ன செய்யணும், வழிபட வேண்டுமே தவிர நம்முடைய வறுமையை காரணம் காட்டி அவனை வெறுத்து விடக்கூடாது. நம்முடைய செல்வத்தை காரணம் காட்டி நாம் இந்த உலகத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, தப்பு தவறுகளை செய்து விடக்கூடாது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் உணர்த்துகின்றான். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.